ஒரு அமைதியான கிராமத்துக்கு அருகே ஒரு அழகான ஆறு ஓடியது. அந்த ஆற்றில் பல மீன்கள் சந்தோஷமாக கவலை இல்லாமல் வாழ்ந்தன. ஒரு நாள் கடும் வெயில் அடித்தது. ஆற்றின் நீர் மெதுவாக குறைய ஆரம்பித்தது. மீன்களுக்கு பயம், கவலை, என்ன செய்வது என்று தெரியவில்லை. அப்போது ஆறு மெதுவாக சொன்னது, பயப்படாதீர்கள், பொறுமையாக இருங்கள், மழை கண்டிப்பாக வரும். சில மீன்கள் ஆற்றின் வார்த்தையை நம்பி அமைதியாக காத்திருந்தன. ஆனால் சில மீன்கள் இங்கே இருக்க முடியாது என்று சொல்லி அவசரமாக வெளியே துள்ளின. சிறிது நேரம் கழித்து மேகம் கூடியது, மழை பெய்தது, ஆறு மீண்டும் நிரம்பியது. காத்திருந்த மீன்கள் பாதுகாப்பாக இருந்தன. ஆனால் அவசரப்பட்ட மீன்கள் வெயில்.